ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி 3 வகையான காயை வச்சு ஒரு பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து கோஸு, கேரட், பீன்ஸ் மூணும் எடுத்திருக்கேன். மூணுமே வந்து கோஸ் மட்டும் 200 கிராம் இருக்குது. இது ரெண்டும் வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். இந்த அளவில் போடும்போது பொரியல் ரொம்பவே சூப்பராக வரும். கோஸ் வந்து ரொம்ப பொடியாக திருவிக்காதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் பல்லு பல்லாக திருவிக்குங்க. கேரட் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பீன்ஸும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சம அளவாக எடுத்து வச்சுருக்கேங்க. அது உங்கள் விருப்பம்தான், எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக போடுறதுக்கு தேங்காய் துருவல் மிக்சியில் வந்து நல்லா வந்து பொடியாக துருவி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு ஆயில் ஊற்றிப்போம். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரித்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டு பொரியலாட்டம் இருக்கும். கடுகு போட்டுடலாம். அதே மாதிரி காய்கறிகளை வந்து முதல்ல வந்து முழுசாக இருக்கும்போதே நல்லா சுத்தமாக வந்து உப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவிக்குங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண பிறகு நீங்கள் வந்து அலசாதீங்க. கடலைப்பருப்பு உளுத்த பருப்பு இதிலே போட்டுடலாம். ஒரு 2-3 மிளகா வந்து முழுசாக வந்து கிள்ளாமல் போட்டுங்க அப்படியே. ஏன்னா இந்த மிளகாவும் இந்த பச்சை மிளகா மட்டும்தான் காரம், மிளகாத்தூள் போட போகிறது இல்லை. எண்ணெயில் பச்சை மிளகாவை போட்டுக்குங்க, நல்லா வதங்கட்டும். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம், எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது பொரியல் வந்து ரொம்ப கமகமன்னு கல்யாண வீட்டு ஸ்டைலில் வாசனையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு இந்த வெங்காயத்திலே போட்டுடுறேன். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வந்து வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு வந்து சாஃப்டாக இருந்தால் போதும். ரொம்ப பொன்னிறமாக ஆச்சுன்னா காயோட கலர் மாறிடும், நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக கிடைக்காது. இப்போ இது போதும். இந்த காயை வந்து இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சின்ன டம்ளரில் சுற்றி ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த அரை டம்ளர் தண்ணி வத்துற அளவுக்கு தான் போதும். வெஜிடபிள் முக்கால் பாயில் வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக 100% வேக தேவையில்லை. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம் வெந்துச்சான்னு. தண்ணி வத்திருச்சுங்க. தண்ணி வத்துறது தான் டைமிங்கு. அந்த அரை டம்ளர் தண்ணி வத்துற அளவுக்கு வெந்தால் போதும். ஒரு 80% வெந்தால் போதும். அவ்வளோதான். இப்போது தேங்காய் துருவலை போட்டுடலாம். போட்டு ஒரு நிமிஷம் கிண்டுவோம். பொரியல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ வந்து வத்த குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு காம்பினேஷன் வந்து இந்த பொரியல் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு முறை வந்து இதே மாதிரி பொரியலை வந்து செய்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்து வத்த குழம்பு எப்படி வைக்கலான்னு சொல்லி பார்ப்போம். குக்கரில் டக்குன்னு. அதுக்கு நான் வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 2 சில்லு தேங்காய் துருவல், அப்புறம் வந்து ஒரு 3 தக்காளி, சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை. இதை நல்லா வந்து வதக்கி வச்சுருக்கேன். இது வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு நான் வந்து பூண்டு வந்து ஒரு 100 கிராம் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 4 கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. குக்கர் நல்லா காயட்டும். சுண்டக்காய் வத்தல் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிங்க. வத்த குழம்புன்றதுனால ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ இதுலேயே தான் நம்ம தாளிக்க போகிறோம். முதல்ல வந்து சுண்டைக்காவை வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. சுண்டைக்காய் வந்து ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே இல்லை. இதோட மருத்துவ குணம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஆனால் வந்து இது கசக்குதுன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பொரிய விடணும். பொரித்து இதை தனியாக எடுத்துகிட்டு குழம்புல வந்து கடைசியாக போடணுங்க. முதல்ல வந்து காயோடு போட்டு வதக்கும்போது குழம்பு வந்து கசப்பெடுத்துரும். அந்த ஸ்டைலில் செய்யக்கூடாது. இதுதான் முறை பிரகாரம் செய்கிறது. நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நல்லா செவந்த பிறகு எடுங்க. கருகவும் விட்றாதீங்க, அப்பவும் கசக்கும். பொரிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து கத்திரிக்காய் இதே எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. எண்ணெயிலே நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இது வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து கத்திரிக்காய் கருத்துருச்சு. உடனே அரிஞ்சு போட்டோம்னா நம்ம கருக்காது. கத்திரிக்காய் அரியும் போது நல்லா வெள்ளையாக இருந்துச்சு. நம்ம வந்து காய்கறியில் வந்து முங்குற அளவுக்கு கத்திரிக்காயில் வந்து தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் குறைய இருந்ததுனால தான் இந்த மாதிரி கருத்தா மாதிரி ஆயிடுச்சு. சொத்த கத்திரிக்காய்ன்னு நினச்சிட போகிறீங்க. அடுத்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா பார்த்தோன்னா, இது வந்து வீட்டுக்கு அரைக்கிற குழம்பு மிளகாத்தூளுங்க. இந்த ஸ்பூனில் நான் ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து 10 கிராம் வரும். ஒரு 50 கிராம் அளவு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இப்படியே எடுத்துடலாம். எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுப்போம். வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். மிளகு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகு போட்டுப்போம். இப்போது வெங்காயம் வந்து போட தேவையில்லைங்க. நம்ம அதிலே போட்டு நம்ம வந்து அரைச்சாச்சு. ஒரு 100 கிராம் வெங்காயம் கிட்ட போட்டு அரைச்சாச்சு. சாம்பார் வெங்காயம். வெறும் பூண்டும் பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா லேசாக வந்து கிள்ளிக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. நீங்கள் கொஞ்சமாக வந்து வத்த குழம்பு வைக்கிறதா இருந்தால் இந்த ஸ்டைலில் செய்யுங்க. குக்கரில் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதுலேயே வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டுருங்க. போட்டு தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க. மிளகாத்தூள் வந்து தீயக்கூடாது. இப்படி செய்யும்போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அதான் ஒரு செகண்டில் இப்போ அரைச்சி வச்சதை போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கினதுனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது புளி தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சம் ஜார் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவு போடுறேங்க. நல்லா கலக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்குதா பார்த்துங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. இதில் மண்டை வெல்லம் வந்து ஒரே ஒரு கட்டி போட்டுருங்க இதில். அவ்வளோதான். குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 3 விசில் விட்டுடலாம். 3 விசில் விட்டோன்னா நான் திறந்து காட்டுறேன். ஒரு விசில், ரெண்டாவது விசில், 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏர் ஃபுல்லாக போட்டோம். அவ்வளோதாங்க. ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக போயிடுச்சு. ஆடாடாடா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதில் நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் அதை வந்து போட்டுடலாம். போட்டு ஒரு நல்ல ஒரு கலக்கிடலாம். இப்படி வந்து தனியாக வதக்கிட்டு செய்யும்போது வந்து கத்திரிக்காய் வந்து குழையாதுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கரில் 3 விசில் விடும்போது நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா பக்குவமாக இருக்கும். சுண்டக்காய் வத்தலையும் மேலேயே போட்டுடலாம். எவ்வளோ ஈஸி மெத்தட் பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்குள்ளே சுண்டைக்காய் நல்லா ஊறி இருக்கும். அதே மாதிரி இந்த சுண்டைக்காவோட கசப்பு குழம்புல இறங்கவே இறங்காதுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக தான் பார்த்துடலாம். அடடா, வேறு லெவலில் இருக்குங்க குழம்பு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்லை நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுறேனான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதே மாதிரி எனக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸு. Thank you மக்களே.